காதலும் சில கேள்விகளும், உறவுக்குள்ளே உற்று நோக்குதல். கேள்வி 5. நான் ஒரு காதல் உறவில் இருக்கிறேன். பிறகு ஒருவரை டேட் செய்தேன். அவங்க பயங்கரமாக லவ் பண்ணாங்க. ஆனால் எனக்கு என்னோட முதல் ரிலேஷன்ஷிப் தான்னு நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனால் இப்போ ரெண்டாவதாக வந்தவங்களும் வேணும்னு எனக்கு தோணுது. ரெண்டு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணலாமா? இந்த கேள்விக்கு நம் ஆசிரியர் ராஜசங்கீதன் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்னு பார்க்கலாமா? ஒருவர் தான் ஒருவருக்கு. ராமர் சீதை என்கிற சல்லி அடிப்புகளை நான் முன்வைக்கப் போவதில்லை. It's your life, by all means you can go ahead. சில விஷயங்களை மட்டும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். காதலின் அளவு என்பது நம்மை பொறுத்து தான். அதாவது நாம் பெறும் காதல் என்பது நம் மனப்பான்மையை சார்ந்தது. பெரிய அளவில் காதல் வெளிப்படுத்த முடியாத சூழல் கொண்ட வாழ்க்கையிலும் ஒருவர் காதலில் இருக்க முடியும். அபரிமிதமாக காதல் கிடைக்கும் சூழலில் காதல் போதவில்லை என்றும் ஒருவர் கருத முடியும். காதல் பெறுதல் என்பதற்கான தனிப்பயிற்சியை நம் மனங்களுக்கு இச்சமூகம் வழங்குவதில்லை. பெறுதல் என்பதற்கு நெருக்கமான அனுபவமாக நமக்கு இருப்பது பொருட்கள் பெறுவதுதான். அதாவது நுகர்வு அனுபவம். பொருட்கள் பெறுதல் வாங்குதலை தோற்றுவிக்கிறது. வாங்குதல் தேடுதலை அடைகிறது. தேடுதல் வெற்றியை அளிக்கிறது. நுகர்வு, காதல், காமம் என எதுவாக இருந்தாலும் இதுவே வரிசை கிரமமாக உள்ளது. பெறுதலையே பிரதானமாக மனம் நினைக்கும் போது கொடுத்தல் என்பதை பற்றி அது யோசிப்பதே இல்லை. கொடுத்தல் குறையும் போது பெறுதலும் இயல்பாகவே குறையும். கொடுத்தலும் பெறுதலும் கட்டாயமாகும் போது உறவு பரிவர்த்தனை ஆகிவிடுகிறது. எதிர்பார்ப்பு சுமையாகி விடுகிறது. இந்த சுமையை குறைக்க நம் மனநீர் மேட்டிலிருந்து சரிவை நோக்கி ஓடுகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். பெறுதலை மட்டுமே யோசிக்கும் உங்களின் மனம் இரண்டுடன் நின்றுவிடுமா? மேலும் மேலும் பெற முடிகிற பயிற்சியை மனம் அடைகிற போது அது இரண்டு போதுமென ஓய்ந்து விடுமா? முதலாம் அவரின் காதலை காட்டிலும் இரண்டாம் அவரின் காதல் சிறப்பாக தெரிபவருக்கு நாளை மூன்றாவதாக ஒரு காதல் சிறப்பாக தெரியாது என்பது என்ன நிச்சயம்? முதலாம் அவரின் காதலை அடையாளம் கொள்ள முடியாதவருக்கு எத்தனை பேர் வந்தாலும் அவர்களின் காதலை அடையாளம் காண முடியாதல்லவா? ஜானி படத்தில் ரஜினி ஒரு வசனம் பேசுவார். இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் ஒன்னோட ஒன்று பெட்டராக தான் இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அதுக்காக நம்ம மனசை மாற்றிட்டே போகக்கூடாது. இந்த வசனத்தின் அடிப்படையில் இருக்கும் உண்மையைத்தான் விளக்க முற்படுகிறேன். நாம் அனைவரும் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். கட்டற்ற பாலுறவு என்பதே இயற்கை என்கிற கற்பனை காலத்திலிருந்து நகர்ந்து நுகர்தல் தான் இயற்கை என்கிற செயற்கை காலத்தை எட்டியிருக்கிறோம். மரம் தாவிய நம் வேட்டைக்கால மனங்களை இன்றைய நுகர்வு கால வேட்டை பயன்படுத்தி ஏற்கனவே நமக்கான பொருளாதார பாதுகாப்பை நம் ஒப்புதலுடனேயே சீரழித்து கொண்டிருக்கிறது. அத்தகைய நுகர்வு வேட்டை நம் அந்தரங்க வாழ்வுக்கான தேர்வுகளையும் தீர்மானிக்க தூண்டுகையில் நம் மனதிடத்துக்கான பாதுகாப்பும் சீரழியும் வாய்ப்பிருக்கிறது. எனவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இருவரையும் காதலியுங்கள். ஆனால் அதற்கு முன் இரண்டு காதல்களை கேட்கும் உங்கள் மனநிலையை எது உருவாக்கியது என்பதை ஆராய்ந்து கொள்ளுங்கள். பிறகு உங்கள் விருப்பம்தான்.
ஆனால் அதனால் என்னென்ன பின் விளைவுகள் ஏற்படக்கூடும் என்பதையும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். Do face the consequences. காதலும் சில கேள்விகளும் அதற்கான பதில்களும் தொடரும்.